கூரை தகடுகள் ஏற்றப்பட்ட லாரி ஒன்று முச்சக்கர வண்டி, மோட்டார் சைக்கிள் மற்றும் கேப் ஆகியவற்றுடன் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் லாரி மற்றும் மோட்டார் சைக்கிளின் சாரதிகள் உயிரிழந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் மூவர் கண்டி தேசிய வைத்தியசாலையிலும் மற்றொருவர் ஹத்தரலியத்த வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றார். லாரியின் பிரேக் செயலிழந்தமையினால் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். நீர்கொழும்பு மீரிகம வீதியின் லங்கா மாதா வீதிக்கு திரும்பும் சந்தியில் கேப் வாகனம் ஒன்று மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கட்டான பகுதியைச் சேர்ந்த 23 வயதான இளைஞர் ஒருவரே விபத்தில் உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பில் கேப் வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.